கோவையிலிருந்து பெங்களூருக்கு கல்வி சுற்றுலா சென்ற வி சி எஸ் எம் பள்ளி மாணவர்கள். கோவை ஜிஎன் மில்ஸ் பகுதியில் இயங்கி வரும் வி சி எஸ் எம் matriculation மேல்நிலைப் பள்ளியில் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் பெங்களூரில் கல்வி சுற்றுலா சென்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை ரயில் மூலம் பெங்களூரு சென்ற மாணவர்கள் அங்குள்ள ஏர்ஸ்பேஸ் மியூசியம் சென்று அங்குள்ள கண்டுபிடிப்புகளை பார்த்து அதன் பயன்பாடுகள் குறித்தும் தெரிந்து கொண்டனர். அதனை அடுத்து விஸ்வேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் சம்பந்தமான பதிவுகளையும் தெரிந்து கொண்டனர். பின்னர் அடுத்த நாள் மைசூர் சென்று புகழ்பெற்ற புனித பிலோமினா தேவாலயம், மைசூர் அரண்மனை, வனவிலங்கு சரணாலயம் ஆகியவையை கண்டு களித்தனர். பின்னர் மாணவர்கள் பல்மோரா நீர்வீழ்ச்சி, கிருஷ்ணராச சாகர் அணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதனை அடுத்து அவர்கள் கோவை திரும்பினர். இந்த கல்வி சுற்றுலா மறக்க முடியாத அனுபவத்தை அளித்ததாக மாணவர்கள் தெரிவித்தனர். இந்த கல்வி சுற்றுலாவில் அப்பள்ளி ஆசிரியர்கள் பலரும் உடன் சென்று மாணவர்களுக்கு பல்வேறு விஷயங்கள் குறித்து விளக்கினர்.